It's about சினிமாவில் இந்த படியெல்லாம் மனுஷன் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ வந்து பயங்கர வைரலாக போனது. என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீயா நானா ப்ரோக்ராம் வந்து எப்பயுமே யூஸ்வலாக வந்து அதோட வீடியோ கிளிப்ஸ் வந்து ஏதாவது வந்து டச்சிங்காக இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா வைரலாக வந்து போகும். அந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு டாபிக், வீட்டில் வந்து பசங்க வந்து வேலைக்கு போயிட்டே வந்து படிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேட்டகரி. அதே மாதிரி ஆப்போசிட்டில் அவங்க பேரண்ட்ஸ் வந்து அவங்க பேரண்ட்ஸு தாத்தா பாட்டிகள் இந்த மாதிரி யார் வளர்க்குறாங்களோ அவங்க வந்து இருந்தாங்க. ஸோ அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரோட கதையும் வந்து கேட்கும் போது அந்த ஃபுல் எபிசோட் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஹார்ட் டச்சிங்காக இருந்தது. நிறைய பேர் எல்லாம் அது சொல்கிறத பார்க்கும்போது நம்ம படுறதெல்லாம் கஷ்டமே இல்லை அப்படிங்கிற மாதிரி கோபிநாத் சொல்கிற மாதிரி தான் வந்து இருந்தது. அந்தளவுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களோட கஷ்டங்களை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ சின்ன வயசில் அப்பா அம்மா இல்லாததாகட்டும், அதுக்கப்புறம் தாத்தா தான் சின்ன வயசுலேருந்தே வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பையன் சொன்ன விஷயமாகட்டும், அதுக்கப்புறம் அந்த வாழைத்தாறு சுமக்கிறது வந்து அந்த வாழைப்படத்தில் பார்த்த மாதிரி அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து பயங்கர ஹார்ட் டச்சிங்காக இருந்தது. அதுலேயும் வந்து ஒரு பையன் வந்து பேசியிருந்தான். அந்த ஒரு வீடியோ கிளிப்பு சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக போனது. அந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா படிச்சுட்டு தான் இருக்கான். தன்னோட அப்பா அம்மாவுக்கு வந்து பழக்கடையில் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு வந்து பழக்கடையில் வந்து பழம் போட்டு கொடுக்குறது, அது மட்டும் இல்லாமல் அந்த மூட்டையை வந்து தூக்குறது வந்து கண்டினியூவாக வந்து பண்ணிகிட்டு இருந்திருக்கான். அப்போது வந்து அந்த பையனுக்கு வந்து ஷோல்டரில் வந்து ஒரு பெயினும் வந்து வந்திருக்கு. அதாவது எப்பயுமே தூக்கிட்டு இருக்கிறனால அந்த ஒரு சைட் பெயின் எப்பயுமே இருந்திருக்கு. அதே மாதிரி ஒரு 5:30க்கு போனோம் அப்படின்னா வந்து ஒரு 10 மணி வரையும் வந்து அந்த வேலையை வந்து பார்ப்பாங்களாம். ஸோ அதே மாதிரி பஸ் ஏதாவது ஊருக்கு போகிறதுக்கு மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னா நடந்தே வந்து 3 கிலோமீட்டர் கிட்டே வந்து போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து சொன்னாங்க. அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ கிளிப் வந்து சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக வந்து போனது. அதே மாதிரி அந்த பையன் சொல்லியிருப்பான், எங்கள் அம்மாவுக்கு வந்து முட்டி தேய்மானம் இருக்கிறனால அவங்க வந்து எப்பயும் கீழே தான் படுத்துட்ருப்பாங்க, எனக்கு வந்து மேலே பெட்டு மேலே படுக்க வைக்கணும்னு ஆசை, இந்த மாதிரி நிறைய ஆசைகளை வந்து அவர் வந்து சொல்லியிருந்தார். ஸோ அந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து சோஷியல் மீடியாவில் வைரலாக போச்சு. ஸோ இப்போ அதை பார்த்துட்டு வந்து நிறைய பேர் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஆக்டர் தமன் அவர்கள் வந்து இந்த பையனோட கான்டாக்ட் கொடுங்க, நான் வந்து பைக் வாங்கி தரேன் என் சைட்லேருந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் விஜய் சாரோட கட்சியிலேருந்து விஜய் சார் உடனே வந்து விஜய் சார் சைட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா செயலாளர் அவர்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி அவங்க இருக்கிற ஊரில் வந்து அவங்கள ரீச் அவுட் பண்ணி உடனே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. பேங்க்கில் வந்து 25,000 ரூபாய் பணம் போட்டு விட்ருக்காங்க. அதே மாதிரி அந்த அவங்களுக்கு வந்து பெட் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, பெட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கான ஒரு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பையன் படிக்கிறதுக்கான ஒரு 3 வருஷம் காலேஜ் செலவையே வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி ஹெல்ப்பை வந்து உடனே அந்த வீடியோ கிளிப்பை பார்த்து வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வைரலாக வந்து போயிட்டுருக்கு. அதே மாதிரி அந்த ஃபுல் ஷோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து ஒரு பையன், ஒரு சின்ன பையன் வந்து ஒரு தாத்தா தான் வந்து வளர்த்துருப்பாங்க அந்த பையன். ஸோ அதெல்லாம் வந்து இந்த மாதிரி எல்லாருக்கும் பார்த்து இந்த மாதிரி யாராவது ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ஒரு கெஸ்டர் வந்து உண்மையிலேயே விஜய் சாரை பாராட்டி ஆகணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.